News 18 ஆங்கரான, ஹிந்தி சேனல் news 18 ஆங்கரான அமேஷ் தேவகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு டிபேட்டில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். அது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அறிவியல் ஆராய்ச்சிக்கும் அப்பாற்பட்ட விஷயம். அவர் சொல்வது என்னவென்றால், ராம ஜென்மபூமியில் இருக்கக்கூடிய,
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம், news 18 சேனலுடைய ஆங்கரான அமேஷ் தேவகன் இப்பொழுது அறிவியலுக்கும் உகந்த, அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கிறார். ராம ஜென்மபூமியில் ராமர் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தியதற்கு பிறகு நாடு முழுவதும் மிகப்பெரிய கலவரங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் மத ரீதியான கலவரங்கள் மிகப்பெரிய அளவில் மோசமான நிலையில் நடந்து கொண்டிருக்கிறது. மோடி அனைவரிடமும் விளக்கை கொளுத்ததான் சொன்னாரே ஒழிய மத கலவரத்தை நடத்த சொன்னாரோ என்று எனக்கு புரியவில்லை. என்றால் நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தேவாலயங்களும் இஸ்லாமிய சமூகத்தினுடைய மஸ்ஜித்துகளை முற்றுகையிட்டு ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷப்படுத்தி மற்ற மதத்தினரை புண்படுத்தி இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு news 18 ஆங்கரான, ஹிந்தி சேனல் news 18 ஆங்கரான அமேஷ் தேவகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு டிபேட்டில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். அது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அறிவியல் ஆராய்ச்சிக்கும் அப்பாற்பட்ட விஷயம். அவர் சொல்வது என்னவென்றால், ராம ஜென்மபூமியில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு நீங்கள் சென்றால் உங்களுக்கு மருத்துவமனைக்கு போக வேண்டிய தேவையில்லை என்கிற மிகப்பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கிறார் அமேஷ் தேவகன். அதாவது நீங்க ராமர் கோவிலுக்கு போனீங்கன்னா அதற்கு பிறகு நீங்க மருத்துவமனைக்கே போக வேண்டாம், உங்களுடைய நோய் நொடிகள் எல்லாம் குணமடைந்து விடும் அப்படிங்கிற துணியில் அமேஷ் தேவகன் அதுவும் ஒரு சேனலுடைய ஆங்கராக இருந்து கொண்டு இதை பேசுகிறார். மறுபுறத்தில் இதற்கான சமூக வலைதளங்களில் பல கமெண்ட்களும் பல வீடியோக்களும் போஸ்ட் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒரு போஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அயோத்தி ராமஜென்ம பூமியில் ராமர் கோவிலை வழிபட சென்ற மக்கள் மிகப்பெரிய கூட்டம் காரணமாக ஆம்புலன்ஸில் மக்களையும் வயதானவர்களையும் மிகப்பெரிய அளவில் காயமடைந்தவர்களையும் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய காட்சி தான் நம் கண் முன்னாலே நிற்கிறது. ஒரு வீடியோ அதுல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல என்னன்னா, இரண்டு நபரை ஆம்புலன்ஸ்ல தூக்கி வைக்கிறாங்க. அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. இந்த ஆம்புலன்ஸ் விரைந்து சென்று கொண்டிருக்கிறது. இது எங்கே? அயோத்தியில் ராமர் கோவிலை வழிபட சென்ற நபர்களுக்கு ஏற்படக்கூடிய காட்சிகள் தான் இது. மிகப்பெரிய அளவில் கூட்டம், மிக கூட்டம் இருக்கும் பொழுது கூட்ட நெரிசலில் பல மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ளாமல் கூட இந்த அரசாங்கம், அங்கிருக்கக்கூடிய அரசாங்கம் கூட்டத்தை நிவர்த்தி செய்வதற்கு கூட வழி இல்லாமல் திக்குமுக்காடி கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுதுதான் படித்த அறிவுமிக்க news 18 ஆங்கர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. நம்ம முன்னாடி பார்த்தது மாதிரி ராமர் கோவிலுக்கு நீங்கள் செல்லுங்கள், அங்கே சென்றால் உங்களுக்கு மருத்துவமனைக்கே நீங்கள் செல்ல வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற புதிய அறிவியல் கண்டுபிடிப்பை நமது news 18 ஆங்கரான அமேஷ் தேவகன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறார். ஏன் இந்த வடநாட்டில் இருக்கக்கூடிய சங்கிகள் படிப்பறிவு இருந்தும் கூட இந்த அளவிற்கு முட்டாள்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதனுடைய ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. மதம் எந்த அளவிற்கு மூளையை ஆக்கிரமித்திருக்கிறது அப்படிங்கிறதனுடைய எடுத்துக்காட்டு தான் இது. தன்னுடைய படிப்பறிவை மசித்து மதத்தை பூத்தி அந்த மதவெறி எந்த அளவிற்கு ஒரு மனிதனை மாற்றுகின்றது, எந்த அளவிற்கு மூட நம்பிக்கையான விஷயங்களை பேச வைக்கின்றது அப்படிங்கிறதும் இதில் தெள்ள தெளிவாக அடங்கியிருக்கிறது. அமேஷ் தேவகனுக்கு எதிராக மிகப்பெரிய அளவு கமெண்டுகளும் ட்விட்டரில் குவிந்து வண்ணம் இருக்கின்றன. இனிமேல் அமேஷ் தேவகன் சொல்கிறது போன்று உங்களுக்கு கேன்சர் நோயோ உங்களுக்கு உடல் உபாதைகளோ காலோ கையோ ஒடிந்திருந்தால் கூட நீங்கள் ராமர் கோவிலுக்கு செல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதன் பின்பு அந்த நோயெல்லாம் குறைந்துவிட்டு நீங்கள் நோய் நொடி இல்லாமல் பல ஆண்டு காலம் வாழ்வீர்கள் என்பதை அமேஷ் தேவகன் அவர்கள் சொல்கிறார். அதையே பின்பற்றுங்கள். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.